பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் எத்தனை லைன் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு 1 2 3 4 5 6 7 லைன் போட்டிருக்கேன். 7 லைன் போட்ட பிறகு நமக்கு 3 பூ தான் வந்திருக்கு. அந்த 5 அடி எடுத்த ஒயர் இப்போ தீரப்போகுது. அதை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு தரேன். பாருங்கள், நம்ம எப்பவும் போடுறது மாதிரியே 2 பாசி போட்டுக்கிடணும். போட்டுட்டு நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று குறுக்க இப்படி கொடுத்து எடுக்கக்கூடாது, இதிலே நாட் போட்டுறணும், அப்படியே முடிஞ்சிடும். பாருங்கள், இதே மாதிரி போட்டு அந்த பூ நமக்கு இதில் கிடச்சிரும். இப்படி வச்சு நல்லா அழகாக எதில் நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு எப்படி வருமோ அதே மாதிரி நல்லா இருத்தி நல்லா டைட்டாக நாட் போட்டு விட்டுறணும். நாட் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். அடுத்த டொயின் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ 2 நாட் போட்டு முடிச்சாச்சு. இந்த டொயின் எடுத்து இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து கொஞ்சம் தூரத்துக்கு அந்த பாசிலே குறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி கொறுத்து எடுக்கணும். பாருங்கள், நான் இப்படி அந்த பக்கத்தில் முடிச்சிருக்கேன். இங்கே வரையும் கொறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டு இனி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இனி அடுத்த டொயின் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ அதே மாதிரி 5 அடி ஒயர் தான் எடுத்து இந்த பாசிக்குள்ளோடையும் இந்த பாசிக்குள்ளோடையும் கொடுத்து நம்ம 2 பாசியில் இருக்கிற மாதிரி டொயினை வெளியே எடுத்துட்டு அதுக்கு பிறகு 2 பாசி போடுறதுக்கு ஆரம்பிக்கணும். பாருங்கள், இப்போ நான் 5 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி தான் நம்ம முதல்ல நம்ம பாசி போட்டுகிட்டே இருக்கும்போது எப்படி இந்த டொயின் உள்ள பாசி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம ஆரம்பிக்கும் போதும் அதை முதல்ல எடுத்து வச்சுக்கிடணும். பாருங்கள், அந்த 2 பாசி உள்ளேயும் டொயினை போட்டாச்சு. இதே மாதிரி தான் நம்ம கரெக்டாக அதை சென்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டையும் கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டு நம்ம எடுத்துட்டோம்னா கரெக்டாக ஆயிரும். பாருங்கள், இப்போ சென்டரில் வந்தாச்சு. இனி நம்ம இந்த டொயினில் 2 பாசி போடணும். இதே மாதிரி தான் ஒயரும் ஜாயின் பண்ணணும். எப்போவுமே நம்ம எதில் முடித்தாலுமே இதே மாதிரி நாட் போட்டு விட்டுட்டு இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணி எடுக்கணும். ஒயர் ஜாயின் பண்ணுறதையும் காமிச்சு தந்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்துட்டு வாங்க. நம்ம ஒரு இது 12 லைன் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 12 லைன் போட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.